தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக விளங்கும் மலைமேல் நின்ற நம்பி அருள் புரியும் திருக்குருங்குடி திருமலை நம்பி திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூருக்கு அருகே உள்ளது நம்பிமலை. வைணவ கோவில்களில் புராணங்களால் போற்றப்படும் முக்கியமான மலைக்கோவிலாகும் இந்த திருமலை நம்பி திருக்கோவில். வைணவ கோவில்களிலேயே புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமே கருட சேவை நடைபெறுவது வழக்கம். ஆனால் திருமலை நம்பி கோவிலில் ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு சனிக்கிழமையன்றும் கருட சேவை நடைபெறுகிறது. இது மிகவும் சிறப்புக்குரிய தகவலாக கருதப்படுகிறது. அதுபோலவே கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு உரியடி திருவிழா பல ஆலயங்களில் நடைபெறும். ஆனால் இந்த நம்பி மலையில் மட்டும் ஆவணி மாதம் கடைசி சனிக்கிழமைதான் உரியடி திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. அடர்ந்த காட்டுக்குள் மலைக்கு மேல் இருக்கும் நம்பியை தரிசிக்க வரும் பக்தர்களையும் இந்த ஆலயத்தையும் காவல் தெய்வமாக இருந்து காத்து வருகிறார் சங்கிலி பூதத்தார். கருட சேவை நடைபெறும் பொழுது சாமியாடும் சங்கிலி பூதத்தாரின் பக்தர்கள் தங்களை சங்கிலியால் உடலில் அடித்துக் கொள்வது நமக்கு சிலிர்ப்பை ஏற்படுத்தும். வருடந்தோறும் வைசிக விருத்தாந்தம் என்னும் புராண நிகழ்ச்சி திருக்குறுங்குடி தலத்தில் நடந்து வருகிறது. இதுதான் அந்த ஆலயத்தின் ஸ்தல புராணம். திருக்குறுங்குடியில் இருந்த பாணர் குலத்தைச் சார்ந்த பக்தர் நம்பியின் மீது அளவிலா பக்தி கொண்டிருந்தார். யாழை மீட்டி பள்ளி கொண்டிருக்கும் பெருமாளை திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்புவார் அவர். ஒருமுறை அவர் நம்பி பெருமாளை மனதில் தியானித்து கொண்டே இந்த அடர்ந்த காட்டு பகுதியில் பயணிக்கிறார். நடுவழியில் அவரை வழிமறித்த ஒரு அசுரன் தனது உணவாக்கி கொள்ளப் போவதாக அந்த பாணரை மிரட்டுகிறான். அதை கேட்டு புன்முறுவல் பூத்த பாணனோ, நான் இன்று ஏகாதசி விரதம் இருக்கிறேன், நம்பியை வணங்கிய பிறகு நானாக வந்து உனக்கு உணவாகிறேன் என்று கூறுகிறார். அரக்கன் அவரை சந்தேகத்தோடு பார்க்கிறான். உடனே பாணனோ, சந்தேகப்படாதே, நான் வணங்கும் பெருமாளின் மீது ஆணையாக கண்டிப்பாக நான் திரும்பி வந்து உனக்கு உணவாகிறேன் என்று கூறிவிடுகிறார். இதையடுத்து அசுரன் அவருக்கு வழிவிட்டான். பாணன் அங்கிருந்து புறப்பட்டு திருக்குறுங்குடி நம்பி கோவிலின் வாசலில் வந்து நின்றார். வைகுந்தனை இதயத்தில் நிறுத்தி யாழை மெல்ல இசைக்கத் தொடங்கினார். அந்த காடு முழுவதுமே யாழ் இசை கேட்டு மயங்கி போகிறது. அரக்கனும் அந்த இசையில் தன்னை மறந்து போகிறான். பாணன் கைசிகம் எனும் உயர்ந்த ராகத்தை பாடினார். இசையால் நம்பியை கரைத்தார். கண் திறந்து பார்த்தால் பல நாழிகைகள் கடந்து போயிருக்கிறது.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டுமே என்ற அவசரத்தில் அரக்கனை தேடி ஓடி வருகிறார். அப்பொழுது திருமலை நம்பி ஒரு வயோதிகர் தோற்றத்தில் அங்கு தோன்றுகிறார். அவர் பாணனிடம், யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார். என்னை சாப்பிட வேண்டும் என்று ஒருவர் இங்கு காத்திருந்தார். அவரை இப்பொழுது இங்கு காணவில்லை. அவரை தான் தேடுகிறேன் என்று கூற, ஐயோ, அவன் மிகப்பெரிய அரக்கன், அவனிடம் போய் மாட்டிக்கொள்ளாதே, எப்படியாவது தப்பித்துக்கொள் என்று கூறுகிறார் அந்த வயோதிகர். பெரியவரே, எம்பெருமாள் நம்பியின் பெயரால் வாக்கு கொடுத்து விட்டேன், அதனால் அதை நான் காப்பாற்றத்தான் வேண்டும் என்றபடி பாணன் முன்னேறி செல்கிறான். அவரை வயோதிகர் பின்தொடர்ந்து செல்கிறார். ஓரிடத்தில் அசுரனை கண்ட பாணனின் முகம் மலர்ந்தது. அவர் நேராக அசுரனிடம் சென்றார். பாணனை பார்த்த அசுரனின் முகமும் பிரகாசமானது. ஆனால் முன்பு இருந்த அந்த அசுர வெறி இப்பொழுது அந்த அசுரன் முகத்தில் இல்லை. முகம் சாந்தத்தினால் ஒளி கூடியிருந்தது. பாணரே, உங்களை இப்பொழுது பார்க்கையில் என் சுபாவம் சாந்தமாக மாறிவிட்டது. நீங்கள் பாடிய பண் இந்த கானகம் முழுவதும் பரவியது. என் இதயத்திலும் அது பரவி என் குணத்தை சுத்தமாக மாற்றிவிட்டது. உங்களை மிரட்டியதற்காக நான் இப்பொழுது வெட்கப்படுகிறேன். எனவே நான் பசியார உங்கள் உடல் எனக்கு வேண்டாம். ஆனால் கைசிக பண் இசைத்த அந்த பலனை மட்டும் எனக்கு தாரை வார்த்து கொடுங்கள் என்று அசுரன் கெஞ்சுகிறான். அப்பொழுது அங்கே பேர் ஒளி தோன்றியது. வயோதிக தோற்றத்தில் இருந்தவர் திருமலை நம்பியாக விஸ்வரூப தோற்றம் காட்டி நிற்கிறார். அதே நேரத்தில் அங்கு இன்னொரு அதிசயமும் நடந்தது. அசுரன் திடீரென்று அழகான மானிட உருவிற்கு மாறிவிட்டான். அவன் திருமலை நம்பியையும் பாணனையும் வணங்கி நிற்கிறான். என் பெயர் சோம சர்மா. அந்தணனான நான் வேள்விகளை தவறாக செய்த காரணத்தினால் அசுரனாக மாறிவிட்டேன். பாணனாகிய பரம பாகவதரின் தரிசனத்தினால் இப்பொழுது எனக்கு சாப நிவர்த்தி கிடைத்துவிட்டது என்றான். தன் சன்னதியில் கைசிக பண் பாடிய பாணனுக்கு நம்பாடுவான் என்ற திருநாமத்தை அப்பொழுது இறைவன் சூட்டினார். இந்த சம்பவம் கார்த்திகை வளர்பிறை ஏகாதசி என்று நடந்ததாக தலபுராணம் சொல்கிறது. ஆகவே இந்த நன்னாளுக்கு கைசிக ஏகாதசி என்ற பெயர் வந்திருக்கிறது அன்று முதல். பெரியாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார், நம்மாழ்வார் ஆகியோரால் அதிக பாசுரம் பாடப்பெற்ற சிறப்புடையது இந்த திருக்குறுங்குடி திருமலை நம்பி திருக்கோவில். திருக்குறுங்குடியில் நின்ற நம்பி, கிடந்த நம்பி, அமர்ந்த நம்பி, திருப்பாற்கடல் நம்பி என்ற நான்கு நம்பிகளும் மலையின் மேல் பகுதியில் திருமலை நம்பி என்ற பெயரில் நின்ற திருக்கோலத்திலும் எம்பெருமான் அருள்பாலிக்கிறார். ஒரே ஊரில் ஐந்து திருக்கோலத்தில் இறைவனின் தரிசனம் கிடைப்பது மிக மிக அரிது என்பதால் இந்த தலம் மிகவும் சிறப்பு பெற்று கருதப்படுகிறது.
பெரும்பாலும் மலை கோவில்கள் சித்தர்களால் சிறப்பு பெற்றது என்று சொல்வார்கள். அதே போலவே மகேந்திரகிரி மலையும் மிகவும் சிறப்புக்குரியது. அகப்பேய் சித்தர், கல்யாணி சித்தர் உட்பட பல சித்தர்கள் இங்கு நித்திய வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. இந்த கோவிலுக்கு முன்பு பாலத்திற்கு அடியில் நம்பியாறு பாறைக்குள் நுழைந்து ஓடி வருகிறது. அது ஒரு பள்ளத்தாக்கு. சங்கிலி பூதத்தார் சாமியாடும் பக்தர்கள் அந்த இடத்தில் இரும்பு சங்கிலியை ஆற்றுக்குள் போட்டு விடுவார்கள். ஒரு வருடம் கழித்து அந்த ஆண்டு திருவிழா நடைபெறும் பொழுது இந்த சங்கிலி மீண்டும் அந்த ஆற்றுக்குள் இருந்து எடுக்கப்படும். அப்பொழுது போட்ட இடத்தில் அப்படியே அந்த சங்கிலிகள் இருப்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. பாலத்தை கடந்ததும் இடதுபுறம் மிக உயரத்தில் திருமலை நம்பி அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அதன் கீழே அடிவாரத்தில் ஒரு புற்று உள்ளது. அந்த புற்றை மக்கள் வணங்கி செல்கிறார்கள். அதற்குள்ளேதான் இருநூத்தி ஓரு சித்தர்கள் வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. தினமும் ஒருவர் வீதம் நம்பியை பூஜை செய்வார்களாம். அப்படி சித்தர்கள் பூஜை செய்த பிறகுதான் அர்ச்சகர்கள் நம்பியை பூஜை செய்வார்களாம். நம்பியை தரிசிக்கும் முன்பு நம்பி ஆற்றில் நீராட வேண்டும். அதன் பிறகு திருமலை நம்பி திருக்கோவிலுக்கு சென்று நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் திருமலை நம்பியை தரிசிக்க வேண்டும். திருப்பம் வேண்டும் என்றால் திருப்பதிக்கு செல்ல வேண்டும் என்பார்கள். திருப்பதிக்கு ஏழு ஏற்றம் இருப்பது போலவே இந்த திருமலை நம்பி திருக்கோவிலுக்கு செல்லவும் ஏழு ஏற்றம் இருக்கிறது. எனவே இவரை நம்பி மலை மீது ஏறினால் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்வழி கிடைக்கும் என்பது தொன்னம்பிக்கை. இந்த ஆலயம் வனத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. எனவே வனத்துறையின் அறிவுரையுடன் மலையேறுவது மிகவும் உத்தமம். தினசரி காலை ஏழு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை மட்டுமே ஆலயம் நடை திறக்கப்பட்டிருக்கும். சனிக்கிழமை கருட சேவை நடைபெறுவதால் காலை ஆறு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை கோவில் நடை திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த ஆலய பகுதியில் பாய்ந்தோடும் நம்பியாறு புனிதமான ஆறாக கருதப்படுகிறது. இந்த நம்பியாறு மகேந்திரகிரி என்ற மலையில் உற்பத்தியாகி வருகிறது. இந்த நதி மாயவன் பரப்பு என்ற இடத்தில் ஐந்து சுனைகளாக தோன்றுகிறது. பிறகு கடையார் பள்ளம் வழியாக தாய்ப்பாதம் தொட்டு நம்பி கோவில் வந்து சேருகிறது. பல வகை மூலிகைகளின் வாசத்தினை தன் வசம் சேர்த்து நோய் தீர்க்கும் தீர்த்தமாகவும் இது விளங்குகிறது. கோவிலுக்கும் இறைவனின் திருமஞ்சனத்திற்கும் தேவையான நீரை இந்த நதி வழங்குவதால் இந்த ஆற்றில் நீராடும் பக்தர்கள் எண்ணெய் மற்றும் சோப்பு பயன்படுத்தக்கூடாது என்ற தடை உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரிலிருந்து களக்காடு செல்லும் சாலையில்தான் திருக்குறுங்குடி அமைந்துள்ளது. இங்கு இறங்கி ஆட்டோ மூலம் மலையடிவாரத்திற்கு வர வேண்டும். பின்னர் மலையேறி நம்பியை தரிசிக்க வேண்டும். திருநெல்வேலி பழைய பேருந்து நிலையத்திலிருந்து திருக்குறுங்குடிக்கு ஏராளமான பேருந்து வசதிகளும் உள்ளது. மலைக்கு செல்ல தினமும் ஜீப் வசதிகளும் அமைந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.